ஹாய் அன்பு உள்ளங்களே வணக்கம். நான் உங்கள் நெல்லை வேலு. ஹாய் அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். வாங்க, இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்குது குடும்பஸ்தன் வேலு யூடியூப் சேனல். எல்லாம் ஆக்கங்கட்ட கூவ. ஹாய் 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 அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது குடும்பஸ்தன் யூடியூப் சேனல். ஹாய் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்யா, எல்லாருக்கும் வணக்கம்யா. வாங்க வாங்க வாங்க, வணக்கம். நான் பேசுறது கேட்குதா நண்பர்களே? நான் பேசுறது கேட்குதா சொல்லுங்கள். நான் பேசுறது கேட்குதான்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை. ஹாய் விஜயக்கா வணக்கம். விஜயக்கா நான் பேசுறது கேட்குதா? விஜயக்கா நான் பேசுறது கேட்குதா? கமெண்ட் பண்ணுங்கள் விஜயக்கா. ஹாய் அன்பு உறவுகளே வணக்கம். ஹாய் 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 வணக்கம்.
அன்பு உறவுகளே வணக்கம்.
ஓகே சூப்பர். இப்போ தான் கேட்குது, இப்போ தான் கேட்குது நம்ம பேசுகிறது.
ஹாய் ஹாய் ஹாய்.
சிறப்பு.
வணக்கம். அன்பு உறவுகளே வணக்கம்.
ஓகே சூப்பர். இப்போ தான் கேட்குது, இப்போ தான் கேட்குது நம்ம பேசுறது.
ஹாய் ஹாய் ஹாய். வணக்கம்.
வணக்கம் அன்பான சொந்தங்களே. நான் பேசுறது கேட்குதா விஜயக்கா? கேட்குது கேட்குது. நான் இப்போ செக் பார்த்தா கேட்குது. ஹாய் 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 விஜயக்கா வணக்கம். சவுண்டு கேக், சவுண்டு கேக்கா திங்கியதுலே இருக்குது தின்னிப்பே உள்ள. சவுண்டு கேட்குதுக்கு பதிலாக கேக். ஓகே சிறப்பு. நீங்கள் பார்த்துட்டு இருக்குது குடும்பஸ்தன் வேலு யூடியூப் சேனலுங்க. நண்பா, நம்ம தளபதி விஜய் அண்ணா யாருக்கெல்லாம் பிடிக்கும்? விஜய் அண்ணா பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. நாளைய தீர்ப்பே தமிழக வெற்றி கழகமே நமது தளபதி விஜய் அண்ணன் அவர்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எல்லாமே நம்ம விஜய் அண்ணனுக்காக ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. என்ன நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. பேபி இருக்கீங்களா லைவ்? பேபிமா, பேபி டால். ஹாய் என் சொந்தங்களே வணக்கம். ஹாய், நான் உங்கள் நெல்லை வேலு. இது இங்கே பார்த்துட்டு இருக்குது குடும்பஸ்தன் வேலு யூடியூப் சேனல். எல்லாருமே நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிருங்க. ஹாய் அன்பு உறவுகளே வணக்கம். அன்பான உறவுகளே வணக்கம் வணக்கம் வணக்கம். நண்பா வாங்க நண்பா, வணக்கம் நண்பா. ஹாய், 5 நண்பர் லைவை பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய், நம்ம சேனலை துவச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம புது சேனல் இது குடும்பஸ்தன் வேலு. இந்த சேனலில் இனிமேல் டெய்லி லைவ் வரும். லைவ் போட்டுக்கிட்டே இருப்பேன். லைவ் வாங்க.
வணக்கம் அன்பு சொந்தங்களே, வணக்கம் வணக்கம். Hi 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 hi. அன்பான உறவுகளுக்கு வணக்கம். ஹாய். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? 6 நண்பர் லைவ்ல இருக்கீங்க. எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. நம்ம லைவை ஷேர் பண்ணுங்க. ஹாய். தளபதி விஜய் அண்ணன் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஹார்ட் அனுப்பிட்டு போயிட்டே இருங்க. ஜாலியாக சந்தோஷமாக பேசலாம். ஹாய் பேபி, இருக்கீங்களா? பேபி, பேபிமா தங்கப்பிள்ளை இருக்கியா? ஹார்ட் அனுப்புறீங்களா? ஹாய் அன்பு சொந்தங்களே, வணக்கம் வணக்கம். நான் உங்கள் நெல்லை வேலு. நீங்களும் பார்த்துட்டு இருக்குது kudumbasthan Velu. Vijay Vijay தலைவா வணக்கம் தலைவா. ஹாய் தலைவா. பாருங்க, நம்ம தளபதி விஜயன் யாரெல்லாம் பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன். அதுக்குள்ளே விஜயன் விஜயன் ஒரு நண்பன் ஹாய் போட்டிருக்காரு. நண்பா வணக்கம் நண்பா, வாங்க நண்பா, எப்படி இருக்கீங்க நண்பா? நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமாக இருக்கீங்களா? வீட்டெல்லாம் நல்லா இருக்காங்களா? ஹாய். வாங்க வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, வாங்க வாங்க வணக்கங்கண்ணா. நண்பா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. ஹாய் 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 நண்பா, எந்த ஊர்லேருந்து நம்ம லைவ் பார்த்துட்டீங்க நண்பா சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம் விஜயன் விஜய் ப்ரோ ஹாய். எந்த ஊரில் நம்மளை லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? விஜயன் விஜய் ப்ரோ லைக் பண்ணுறீங்களா? Thank you bro, thank you so much bro. Hi bro, சூப்பர்னு போடுறீங்க ப்ரோ, ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. எந்த ஊர்லேருந்து ப்ரோ நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க ப்ரோ? கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. நம்ம தளபதி விஜய் அண்ணன் TVK தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், அன்பு தளபதி, பாச தளபதி விஜய் அண்ணாவை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ எல்லாமே நம்ம அண்ணனுக்கு லைக் பண்ணுங்க. சரியா நண்பா? Vijayan Vijay bro super bro, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தளபதி விஜய் அண்ணனை யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லி நம்ம டைட்டில் வச்சோம்னா இதுலேயும் பாருங்க, விஜயன் விஜயன் ஒரு நண்பர் வந்து சூப்பராக ஹாய் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சீரியஸ்லி. கண்டிப்பாக தமிழ்நாட்டை தமிழன் மட்டும்தான் ஆள வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தின் அன்பு தளபதி மட்டும்தான் அதுவாக இருக்க வேண்டும். நாளைய தீர்ப்பே தமிழக வெற்றி கழகமே, தமிழக முதல் அமைச்சரே, வருங்கால அன்பு தளபதி விஜய் அண்ணன் அவர்களை அன்போடு அன்போடு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். எல்லாரும் லைக் பண்ணுங்க நண்பா, நண்பீஸ். விஜயன் விஜய் ப்ரோ எந்தெந்த ஊர்லேருந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை டச் பண்ணி ஆள் கொடுங்க. சவுண்டு கேட்குதுங்களா? சவுண்டு கேட்குதுங்களா? நான் பேசுறது கேட்குதுங்களா? பேபி இருக்கியா? கமெண்ட் பண்ணவே இல்லை பேபிடா. விஜய் அக்கா, விஜய் அக்கா கமெண்ட் பண்ணுங்க. தூங்கிட்டீங்களா விஜய் அக்கா?
காதலன் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன்தான். உயிரை பிரிந்தாலும் உறவேதும் பிரியாது. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அதை கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணே தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாது. உயிரே பிரிந்தாலும் உறவேதும் பிரியாது. Vijayan Vijayan bro, hi bro, வணக்கம் விஜய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? செம்ம ப்ரோ, சூப்பராக இருக்கும் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? இருக்கேன் நண்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய் விக்கி, ஹாய் போடா Vicky RC 390 bro. No bad comments. சகோதரிகள் பார்த்துட்டு இருக்காங்க நண்பா, நோ பேட் கமெண்ட்ஸ் சரியா? நான் இங்கே என்னங்க பேட் கமெண்ட்ஸாக போட்டேன் நண்பா? சரிங்களா? டீசெண்டாக கமெண்ட் பண்ணுங்கள். விக்கி RC 390 bro. வாங்க. அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இது நம்மளோட புது channel Kudumbasthan Velu YouTube channel. எல்லாருமே நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல்லை டச் பண்ணி ஆள் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் தெரியும்ல. ஹாய் நண்பா, நண்பீஸ் வணக்கம். அன்பு சொந்தங்களே வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா அன்பு சொந்தங்களே? நைட்டு கரெக்டாக மணி இப்போ என்ன 11:30 மணி ஆகுது சரியா? இந்த 11:30 மணிக்கும் நம்ம சேனலுக்கு லைவ் வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், கீப் சப்போர்ட், தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனல் எல்லாருமே. குடும்பஸ்தன் வேலு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். உங்களோட ஆதரவு கண்டிப்பாக வேண்டும் நண்பர்களே, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எஸ் அம்மு அப்பு, ஹாய் அம்மு அப்பு, வணக்கம். அன்பு ஒரே வணக்கம், வாங்க. ஹாய் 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 ஹாய். அப்புறம் வந்தீங்க, பட் நான் லைவில் பேசுகிறது கேட்கல அம்மு அப்புமா. சீரியஸ்லி நீங்கள் இப்போ லைவ் வந்தீங்கல்ல, நான் பேசினேன், பட் அது உங்களுக்கு கேட்கல. அது என்ன மைக்கு இதை ஆஃப் பண்ணிடும்னு நினைக்கிறேன், பட் அது தெரியல. திரும்பி இப்போ ஓகே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் பேசுறது கேட்குதா அம்மு அப்புமா? அம்மு அப்பு எந்தெந்த ஊர், எந்த ஊர்லேருந்து நம்ம லைவ் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக, சரிங்களா? பேபி லைவ் பார்க்குறீங்களா இல்லையா பேபி? சொல்லுங்கள் பேபி. ஹாய் ஹாய் அன்பு உள்ளங்களே வணக்கம் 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 வணக்கம். மந்திரம் நமஸ்கார். விஜயக்கா வேலு ஹாயின்னு இருக்காங்க. விஜயக்கா, ஏன் விஜயக்கா ஒரு ஹாய் சொல்கிறதுக்கு ஒரு மணி நேரமா? என் கடவுளே, என் தெய்வமே, ஏன் அப்படி, ஏன் ஏன் இப்படின்னு?
Hi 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 hi. Hello, live பாக்கிங்களா? அதான் சரி, அதான் சரி. ம், சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே. ம். ஓட்டோட நீ இன்னும் போகலையா? இல்லை, நீ இன்னும் போகலையா? நீ இன்னும் எப்படித்தான் கண்டுபிடிக்கான்னு தெரியல ஓட்டவடை. எங்கே லைவ் போட்டாலும் அங்கே மொதல் வந்திருந்தாலும் அந்த ஓட்டவடை குடிய கெடுத்தவனே. இல்லை ஓட்டவடை, நெல்லை வேலு சோசியல் மீடியா யூடியூப் சேனலில் தான் வியூஸ் போடலன்ட்டு குடும்பஸ்தன் வேலுக்கு வந்தேன். நீ குடும்பஸ்தன் வேலுக்கு வந்துட்டியா? இனி நான் எந்த ஊருக்கு போகணும்னு எனக்கே தெரியல. எனக்கே உள்ளே வந்த கடுப்பாக இருக்கல வென்று. எது ஓட்ட? நான் ரெண்டு ஆண்டி கூட கடலை போட்டு வந்து விட்டேன். ரெண்டு ஆண்டி கூட கடலை போட்டு வந்தியா? உனக்கு கடைசி வரைக்கும் ஆண்டி தான்ல. அதான் சரி, கடைசி வரைக்கும் ஆண்டி கூட கடலை போடு. ஏரியில போவான். விஜயகுமாரிக்கா ஓட்ட வடகா அப்படின்னு இருக்காங்க. இன்று பிறந்தநாள் காணும் எங்கள் பேபியின் மகன். தம்பி பேரை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. விஜயாக்கா வணக்கம். ஓட்டோட சொல்லியிருக்கான். ஓட்டோட ஹாய். இல்லை, ரெண்டு ஆண்டி கூட கடலை போட்டு வந்தியா? ம், நான் இதை நம்பணுமல? இல்லை ஓட்டோட. ம் ம். எனக்கு இன்று பிறந்த நாள். நீலாம் பிறந்ததே சாவக்கேடு. முடிஞ்ச அன்னைக்கு நாண்டுக்கிட்டு நின்றுல. அது நூலாம்படி நெல்லு நாண்டுக்கிட்டு நின்னவனே நெல்லு. அப்படியே கடைசி வரைக்கும் ஆண்டி கூடயே பேசிக்கிட்டு இருக்கிய. இல்லை, இப்படியே போனால் உனக்கு என்னைக்கு கல்யாணம் முடியும்? என்னைக்கு அது நடக்க? உனக்கு என்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்க வாழ்க்கையில்? நான் என்னைக்கு வந்து உன்னை பார்க்க ஃபர்ஸ்ட் நைட்டில்? ம். எனக்கு இன்று பிறந்த நாள். ம், பிறந்த நாளா உனக்கு பிறந்த நாள்? ஹாய் அன்புறவுகளே வணக்கம். ஹாய் அன்பு உறவுகளே வணக்கம். Hi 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 hi. சரக்கு அடிக்க போகலாமா? பேயில போவான். நான் சரக்கு அடிக்க மாட்டேன்ல. இல்லை, நான் உன்னைய மாதிரி குடியாருன்னு நினச்சியா? அட குடியை கெடுத்தவனே. ஒட்டவடை போ, நல்ல குற்றாலத்தை சீசன் ஆரம்பிச்சிட்டு போய் அங்கே போய் சரக்கு அடிச்சிட்டா போ. எதுடா சரக்கு அடிக்கணும், என்னை தூக்கி போட்டு என் வீட்டில் மிதிக்கணும் உனக்கு. அதனால் உனக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட்டு இல்லையா? ஓட்டவடை முட்டா மூதேவி.
ஹாய் அன்புறவுகளே வணக்கம். ஹாய், நான் உங்கள் நெல்லை வேலு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். வாங்க இன்னைக்கு லைவ்ல ஜாலியாக பேசலாம், சந்தோஷமாக பேசலாம். வணக்கம் வணக்கம் அன்பு சொந்தங்களே வணக்கம். ஒட்டவிட ஒயின் ஷாப் வாசல்ல கெஞ்சி குடிச்சதெல்லாம் மறந்து விட்டாயா? அடியேய் உனக்கு விளக்குமாறு பிய்ய போதிலே லைவ்ல ஓட்டவிட. இல்லை நான் ஒயின் ஷாப் வாசல்ல கெஞ்சி உன்ட்ட குடித்தேன். இதுக்கு நான் போகிற வர நாலு வெட்ட ஏன் இதை குடிக்கலாமல? உன் மாட்டு கோமியத்தை மானங்கட்ட பயல அது உன்கிட்ட கெஞ்சி கெஞ்சி குடிச்சிங்க. அவரு பொய் சொல்லலாம்ல, பொருந்து சொல்லல. விளக்கம் என்ன? கொஞ்சமாக பொய் சொல்லு, ஒரே அடியாக பொய் சொல்லி இது பண்ணாத. அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய். அன்பான உறவுகளே வணக்கம். ஹாய். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒன்றுக்கத்த பயிலுக்கெல்லாம் அந்த யூடியூப்ல வியூஸ் கொடுத்துருக்கானுவ. ஒரு தாலியும் தெரியாது யூடியூப்ல. யூடியூப்னா என்ன, ஒரு பேடு கமெண்ட் அடிக்க தெரியாது. அந்த புறம்போக்கு எச்சக்கால பயலுக்கெல்லாம் யூடியூப்ல வியூஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு தாண்டா ஒன்றும் கொடுக்க மாட்டேங்காங்க. ஓட்ட வடை ஆக்கங்கட்ட கூ. இல்லை ஓட்ட வடை விஜயக்கா உன்னை ஆக்கங்கட்ட கூன்னு சொல்லிட்டாங்களே. நாண்டுக்கிட்டு நில்லம்ல ஓட்ட வடை சாட்டி. அன்பான மகன் வந்தான் அம்பானி நானாகிறேன். ஹாய் அன்பு சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் நெல்லை வேலு. வணக்கம். விஜயக்கா ஆகியிருந்தாச்சா? அதான் சரி. விஜயக்கா வச்சுட்டான்டா ஆப்பு. எஸ் அம்மு அப்பு வாங்க அம்மு செல்லக்குட்டி. ஹாய் ஓட்ட வடை அண்ணா வணக்கம். இதெல்லாம் ஓட்ட வடை விஜயக்கா உன்னை ஆக்கங்கட்ட கூன்னு சொல்லிட்டாங்களே. வணக்கம் அம்மு. விஜயக்கா ஆகியிருந்தாச்சா? விஜயக்கா என்ன கேள்வி கேட்டிருக்கான் பத்தியில இந்த மானங்கட்ட பையன் ஓட்ட வடை. சி இருந்தாலும் இப்படி கன்றாவே கேட்கப்படாதுல. ஒரு வயசான கிழவி தாய் கிழவியை பற்றி இப்படி கேட்கலாமா? வெக்கம் இல்லையா உனக்கு? நாணம் இல்லையா உனக்கு? அட மானம் கெட்டவனே, எங்களோட வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் எரித்தாயா, நாண்டுக்கிட்டு நின்னாயா, இல்லை எவளையா கையை பிடிச்சி இழுத்தியா? குடிய கெடுத்தவனே.
வணக்கம் அம்மு. ஓட்டோட சாதனா சிக்கா சண்டை போகுது பாத்தியாவா? மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்களால ஓட்டோட சாதனா சிக்கா சண்டையா? அதான் சரி. நம்ம பார்க்கல, எப்போ சண்டை ஆரம்பிச்சிட்டாங்களா மறுபடியும்? சரி, அதான் சரி. அவங்களுக்கு கண்டென்ட் இல்லாமல் வந்துருக்கும், அதான் ஆரம்பிச்சிருப்பாங்களா இருக்கும். எஸ் அம்மா பூ வேலு சரக்கு அடிச்சிட்டியா? எதில போவா? ஏல நான் அடிக்கல, நான் குடிக்க மாட்டோம்ல. ஏழவே என்ன இப்படி பாடுபடுத்துதிய, குடிய கெடுத்து விட்டீங்களே. சோ கருமண்டா. ஓட்ட விட சாதனா சீக்கா சண்டை போகுது பாத்தியா? எத்தனை வாட்டி தான் அந்த கமெண்ட்டை போடுதான் பாரு. அவங்க சண்டை போடுதாங்களோ இல்லையோ, உன் கமெண்ட்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கான். ஏன் இதில் போவான் குடிய கெடுத்தவனை. எங்கேயோ போகிற மாதிரியாத்தான் என்ன வந்து யாராத்தவன். ஏல ஓட்ட விட உன் கள்ள பொண்டாட்டி இலக்கியா போய் பார்த்தியா இல்லையா? உன் கள்ள பொண்டாட்டி இலக்கியாவை ஓட்ட விட என்ன கக்கூசுக்கு போயிட்டியா முடியும் ஆளக்காணும். விஜயக்கா இருக்கீங்களா இல்லையா? உன்னுக்கத்த புறம்போக்கு பயிலுக்கெல்லாம் யூடியூப்பில் வியூஸ் கொடுத்துருக்கீங்களே, ஏன் எனக்கு ஏன் வியூஸை குறைச்சிங்களே? இல்லை அக்கங்கட்டா கூவையோ வியூஸை குறைச்சி விடலை. அன்பான உறவுகளே வணக்கம். யாருக்கெல்லாம் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு தளபதி விஜய் அவர்கள் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே. ஹாய். அதாவது பொதுவாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னா முதல்ல கண்டிப்பாக நம்ம ஒரு பிராண்டை ஒன்று உருவாக்கணும். இப்போ நம்ம வந்து நெல்லை வேலு சோசியல் மீடியா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். அது ஒரு பிராண்டு, அது ஒரு நேம் ஆயிடுச்சு, அது பிராண்ட் ஆயிடுச்சு. அதில் நம்ம லைவ் போட்டால் அதில் கண்டிப்பாக 20 பேர், 25 பேர், 72, 80 பேர்லாம் கன்ஃபார்ம்டு வராங்க. ஓகேவா? பட் அது வந்து பதிவான சேனல். இப்போ இது வந்து புதுசாக நம்ம குடும்ப சமையல் ஆரம்பிச்சிருக்கோம். இது போக போக தான் வரும். உடனே வந்து எதுவுமே வந்து சாதிக்க முடியாது. எந்த வீடு சேனலாக இருந்தாலும் அப்படி தான். போக போக வந்து நம்ம சாதிக்கலாம். போக போக லைவ் போட்டால் நிறைய நண்பர்கள் வருவாங்க. நம்மளும் ஒரு யூடியூபர் அப்படிங்கிறத ஒரு நிரூபிப்போம். சரியா? ஓட்டவட அண்ணா சாப்பிட்டீங்களா? அம்மு அப்பு ஓகே சூப்பர். சாதனா சிக்கா சண்டை போகுது. ஓட்டவட நீ சரக்கு அடிச்சியான்னு கேட்காங்க விஜயக்கா. எல்லாம் அடிச்சியா சொல்லு. சரக்கு அடிச்சா வேற எதாவது அடிச்சியா? இல்லை ஓட்டவட குடிய கெடுத்தவனே சொல்லுல. அக்கங்கட்டா கூ. எஸ் அம்மு ஓட்டவட அண்ணா சாப்பிட்டீங்களா? சிறப்பு.
ஏன் ஓட்ட வடை நான் சாப்பிடலன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்க போறீங்களா? ம். கொஞ்சி பேசிட வேணா உன் கண்ணே பேசுதடி, கொஞ்சமாக பார்த்தா மலைச்சாரல் வீசுதடி, நான் நின்னா நடந்தா கண்ணு உன் முகமே கேக்குதடி, அடி தொலைவில இருந்தா தானே வெறும் காதல் கூடுதடி, தூரமே தூரமாய் போகும் நேரம். அம்மோ தனிமை உன்னை சுடுதா, நினைவில் அதை தருதா, தலையணை பூக்களில் எல்லாம் கூந்தல் மனம் வருதா, குறு குறு பார்வையால் கொஞ்சம் கடத்திரியே. ஹாய் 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 அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய், நான் உங்கள் நெல்லை வேலு. வணக்கம் வணக்கம் அன்பு சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குது, Nellai Velu social media YouTube channel இருக்குது. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை டச் பண்ணி ஆள் கொடுத்துருங்க. அதே மாதிரி நம்ம குடும்பஸ்தன் வேலு யூடியூப் சேனல் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கி ஆள் கொடுத்துருங்க. அன்பான உறவுகளே வணக்கம். ஹாய் அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய், எல்லாம் வாங்க ஜாலியாக பேசலாம் வாங்க. வணக்கம் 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 அன்பான சொந்தங்களே வணக்கம். ஹாய். நாளையிலேருந்து இந்த சேனலில் வீடியோஸ் எல்லாம் பயங்கரமாக வித்தியாசமாக சூப்பராக வந்துகிட்டே இருக்கும். எல்லாருமே தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள், கீப் சப்போர்ட், சரிங்களா? ஓகே நண்பர்களே, சந்தோஷம். இவ்வளோ நேரம் லைவில் வந்த எல்லாருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை இரவு சரியாக ஒரு 10 மணிக்கு நம்ம லைவில் சந்திப்போம். அதுவரை உங்களுடன் விடைபெறுவது நான் உங்கள் அன்பு நண்பன் நெல்லை வேலு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குடும்பஸ்தன் வேலு. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். நான் உங்கள் நெல்லை வேலு. நன்றி, வணக்கம் சொல்லக்கூட நாளை வந்திருக்காங்க லைவ்ல. நண்பா லைவ் முடிக்கலாமா, கடையை மூடலாமா, திறக்கலாமா சொல்லுங்க நண்பா. 4 நண்பர் லைவ்ல இருக்கீங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சொல்லுங்க, கடையை மூடலாமா திறக்கலாமா? கடையை மூடலாம். கடையை மூடினா நம்ம லைவ் தான். கடையை மூடலான்னு போகும்போது 4 நண்பர் லைவ்ல வந்திருக்கீங்க, சந்தோஷம். நம்ம தளபதி விஜய் அண்ணன் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணிடுங்க, ஒரு ஹார்ட் கொடுத்துருங்க, ரெட் கார்டு அனுப்பிடுங்க, சரிங்களா? Hi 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 எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம் அன்பு சொன்னாங்களே எல்லாருக்கும். நீ திறந்தே வை, மூடாத, திறந்தே வைக்கணுமா என்னத்த? அட பாவிகளா, முட்டை கட்டையாக திறந்து வைக்கணும், என்ன திறந்து வைக்கணும்னு தெரியலையே.
பேபி எங்கே? வா வா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே உன் வண்ணம் உன் எண்ணம் எல்லாமே என் சொந்தம், இரவும் பகலும் எனது வசம் கா வா வா அன்பே அன்பே. விஜி மேடம் நல்லா இருக்கீங்களா? தாய் கிழவி நல்லா இருக்கீங்களான்னு கமெண்ட் போடு. அப்பதான் எங்கள் அக்கா விஜய் அக்காவுக்கு தெரியும்டா பேபி. எஸ் சம்மு அப்பு. ரங்கநாயகி ரங்கநாயகி பச்சை மனச கெடுத்தாயே. ஹாய் அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய். கடையை மூட வேண்டான்னு என்னை செல்லக்குட்டி சொல்லிட்டாங்க. அதனால் கடையை நான் மூடலை. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கிறேன் கடையை. சரி, அதுக்கப்புறம் கடையை மூடலாம்னு நினைக்கிறேன். ஓகேவா? 7 நிமிஷம் கடையை மூடலாம். அதுக்கப்புறமா hi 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 அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய். ஓகேடா செல்லம், உன் பாட்டு செம்மையாக இருக்குடா செல்லம். அப்படியே செல்லம், தேங்க்யூடா செல்லம். ஓகே, இன்னொரு பாட்டு என் செல்லா குட்டிக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று இருக்கு, பாடலாமா? கருப்பு நிறந்தான் என்ன கவர்ந்திடுமே, பாடலாமா? ஓகேனா சொல்லுங்க, பாடலாம். அம்மா போ பாடலாமா? ஓகேடா செல்லம்மா. கேசர் யாதவ் சார் அம்மு அப்பு. ஏங்க அவர்லாம் கிடையாது விஜயக்கா. கேசரா வந்து இப்படி ஓகேடா செல்லம்னு கமெண்ட் போதாரு. அந்த கமாண்ட் பற்றி தெரிய வேண்டாம ஒரு பொம்பளை பிள்ளை தான் நமக்கு லைவ்ல வந்து கமாண்ட் போடுதுன்னு. செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே ஜில்லென்ற காற்றே, என் பேபி எங்கே, என் பேபி எங்கே, நீ ஒன்னொன்று சொல்வா. ஓகே பாடலாமா? ஓகேடா தங்கம், பாடலாம்டா தங்கம்.
கருப்பு பேரழகா கண்ணுக்குள்ள நிக்கிறியே ஜோரா கிழிஞ்சு புட்டேனா. கருப்பு போல ஒரு பேரழகு பூமி எங்கோ இல்ல, நீ கண்ணனோட புள்ள. I love you செல்லம், உனக்கு புரிஞ்சா சரி. ஓகேடா தங்கம், எனக்கு புரியும்டா செல்லம். சரியா? நீ உசு என் செல்லம், my Ammu, my பட்டு, my baby, எல்லாமே நீ தான். ஓகே. அடி ஆத்தா ஆத்தா குங்குமப்பூ முட்டைய தின்னு பட்டுங்கம்மா பெத்தாடா. அடி பார்த்தா பார்த்தா பல பலன்னு இருக்கிற வெறும் பாலை ஊத்தி குளிக்க வச்சேடா. அடு கருப்பு கண்ணா வாடா, நான் காத்திருக்கேன் சூடா, போரசி புட்டு போடா, இனி கருப்பு வெள்ளப்படும். ஏய் செக்க செக்க சவப்பி, நீ சேலை கட்டின கூப்பி, உடம்பு நரம்பு இழுப்பி, நீ ஓட்டுற புகைப்படம். அம்மு அப்பு, ஏன் அம்மு அப்பு கோவப்படுறீங்க செல்லா குட்டி? அம்மு அப்பு, என்னடா கோவம் உனக்கு? என்ன கோவம்? ஏன் கோவப்படுறீங்க? நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. விஜயக்கா, ஏ விஜயக்கா, ஏ செவிட்டு பேவுள்ள விஜயக்கா, இருக்கீங்களா இல்லையா லைவ்ல? ஒரு கமாண்டு கமாண்டு போடுறது ஒரு கழுதியும் கிடையாது, கமாண்டும் கிடையாது, ஒரு கழுதியும் கிடையாது. அன்பு சொந்தங்களே, ஹாய். விஜய் மேடம் என்ன பண்றீங்க? விஜய் மேடம் தூங்குறாங்க. விஜய் அக்கா தூங்கிருச்சுன்னு நினைக்கிறேன், அதை தான் லைவ்ல வரலை. என்ன விஜய் அக்கா, அப்படித்தானே விஜய் அக்கா? ஏன் செவிட்டு போய் உள்ள விஜய் அக்கா, காது அக்கா இல்லையா? ஏ காட்டு பண்ணி விஜய் அக்கா, ஏ கிழட்டு போய் உள்ள தாய் கிழவி விஜய் அக்கா. சரிடா தங்க பிள்ளைகளா, ரொம்ப நன்றி லைவ்ல வந்ததுக்கு. கடையை மூடட்டா? கடையை மூடட்டுமாடா? ஒருத்தரையும் காணும் லைவ்ல. நாளைக்கு கொஞ்சம் அட்வான்ஸாக போட்டு பார்ப்போம் லைவ்ல, சரியா? நாளைக்கு மார்னிங் நான் லைவ் போடுறேன் இதில், சரியா? வேலு விஜய்ன்றது யாரு? எங்கள் அக்கா, எங்கள் அக்கா தாய் கிழவி.
அம்மு அம்மு, நாளைக்கு நீ லைவ் போட்டுறேன். ஓகே, நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். ஓகே ஓகே, இதுவரை லைவ்ல இருந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நெல்லை வேலு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குடும்பஸ்தன் வேலு யூடியூப் சேனல். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறங்க, ஆல் கொடுத்துருங்க. Thank you so much, thanks a lot.